குழந்தை கிடைக்காம இருந்த ஒரு சகோதரிக்கு உறுதியாயிடுச்சு. நான்கு மாதங்களாச்சுங்க குருஜி, ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். முன்னோர்களின் ஆசிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக சொத்து சார்ந்த பிரச்சனைகளுக்கு, காரிய தடைகள் இருக்கு, சுபகாரியங்கள் நடக்கா இருக்கு, வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை அப்படிங்கிறவங்க திலாஹோமம் மட்டும் செஞ்சுட்டாங்கன்னா அற்புதங்கள் ஏற்படும். பயன்படுத்திக்கங்க அப்படிங்கிற தகவலை சொல்லிக்கிறேன். உதாரணமா உங்க வீட்டுல பத்தாவது படிக்கக்கூடிய ஒரு பெண் இருந்தாங்கன்னா பத்தாவதுல எத்தனை மார்க் வேணும்னு நினைக்கிற சாமி எழுதித்தான்னு கேளுங்க. உங்க கணவருக்கு பிசினஸ்ல என்ன சக்சஸ் ஆகும்னு கேளுங்க. உங்க கணவருக்கு உயர் பதவிகள் என்ன கிடைக்கணும் அப்படின்னு கேளுங்க. என்ன பணம் வேணும்னு கேளுங்க. சொந்த வீடு வேணும்னு கேளுங்க. அதையெல்லாம் பிரியாணிகளை எழுதி காஸ்மிக்ல பிரபஞ்சத்துக்கிட்ட எதை கேட்டாலும் நமக்கு கொடுக்கும். அதுவும் பிரபஞ்ச நேரத்துல பிரபஞ்சத்திட்ட கேட்டா, சோடசக்கலை நேரத்துல அதை கேட்டா, கேட்டது கேட்டபடியே தரப்படும். சத்தியம் சத்தியம் சத்தியம். நிச்சயமாய் இது உங்களுக்கு மிக விரைவில் நடக்கும். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும், சகல ஐஸ்வர்யங்களோட இருக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தித்துக்கிறேன். சோடசக்கலை பதினாறு லட்சுமிங்கிற பதினாறு விதமான சூட்சம சக்தி மிக்க தேவதைகள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இந்த பூலோகத்தை பார்த்து யார் யார் என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ நீங்க பண்றது அப்படியே நடக்க வேண்டும் என்று ஆசிர்வதித்து நடத்தி தரக்கூடிய ஒரு நேரம்தான் சோடச கலை முகூர்த்த நேரம். அமாவாசைக்கு பிறகும் பௌர்ணமிக்கு பிறகும் வரக்கூடிய இந்த முகூர்த்த நேரத்தை கடந்த பத்தாண்டுகளாக இறையருளினாலும் குரு அருளினாலும் பதிவு செய்து வருகிறேன். பல மனிதர்களின் வாழ்வில் பலவிதங்களில் முன்னேற்றங்களை ஏற்படுத்தியது. கடந்த மாதம் எனக்கு நேரடியாக வந்த சோடசக்கலையால் என் வாழ்க்கையில் நடந்தது அப்படின்னு சொன்னது. ஏழு வருஷமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி சேர்ந்துட்டாங்க. மூணு சோடசக்கலை விரதம் இருந்து நான் சொன்ன வழிமுறையில் பரிகாரம் செஞ்சதில் குழந்தை கிடைக்காம இருந்த ஒரு சகோதரிக்கு உறுதியாயிடுச்சு. நான்கு மாதங்களாச்சுங்க குருஜி, ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். மலேசியாவிலிருந்து ஒரு நபர் நீண்ட காலமாக இருந்த ஒரு நோய்க்கு ஒரு அற்புதமான மருந்து கிடைச்சது, க்யூர் ஆயிட்டு வரங்க குருஜி, உங்களுக்கு நன்றிகள் கோடி அப்படின்னு சொன்னார். இது போல ஒவ்வொரு மாதமும் பல அற்புதங்கள் ஏற்படுது. இந்த மாதம் அற்புதமான தை அமாவாசை சோடசக்கலை வெள்ளிக்கிழமை தொடங்கி சனிக்கிழமை முடிகிறது. ஸோ சோடசக்கலை நேரம் முதல்ல சொல்றதுக்கு முன்னாடி அமாவாசைக்கான நேரம் எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலை ஏழு ஐம்பத்தி மூணுக்கு தொடங்கி சனிக்கிழமை காலை நான்கு முப்பத்தி நாலுக்கு முடியுது. அற்புதமான திருவோண நட்சத்திரத்தில் வரக்கூடிய சோடசக்கலை, பெருமாளுக்குரிய நட்சத்திரம். ஸோ சனிக்கிழமை காலையில் மூணு ஐம்பத் முப்பத்தி நாலுல இருந்து அஞ்சு முப்பத்தி நாலு வரைக்கும் வருகிறது இந்த தை அமாவாசை சோடசக்கலை. மூணு முப்பத்தி நாலுல இருந்து அஞ்சு முப்பத்தி நாலு பிரம்ம முகூர்த்த உயிர் சக்தி இருக்கக்கூடிய காஸ்மிக் டைம் என்று சொல்லக்கூடிய சக்தி மிக்க ஒரு நேரத்துல வருது. அந்த நேரத்துல நீங்க என்ன செய்யணும்னு சொல்றேன், கண்டிப்பா முழுசா நம்பிக்கை வச்சு செய்யுங்க, நல்லது நடக்குங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், அமாவாசை என்று அசைவ உணவை சாப்பிடாம முழுமையா விரதம் இருந்து, ஆல்ரெடி ஒரு பதிவை போட்டிருக்க தை அமாவாசைக்கு எப்படி விரதம் இருக்கணும் அந்த வழிமுறையில் விரதம் இருங்க. முடிஞ்சா தர்ப்பணம் பண்றவங்க, பூஜை பண்றவங்க பண்ணுங்க. தேவைப்படுறவங்க நம்மளோட டிவைன் சென்டர்ல கூப்பிடுங்க. இந்த தை அமாவாசைக்கு நான் ராமேஸ்வரத்துல சக்தி மிக்க திலாஹோமம் மோட்ச தீபத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்களோட முன்னோர்களுக்கும் இறந்தவர்களுக்கும் நீங்க இதுல உங்க பேரை பதிவு செய்து கொள்ளலாம். அவங்களுக்காக சங்கல்பம் செய்வதன் மூலமாக அவர்களோட பூர்வ புண்ணியமும் முன்னோர்களின் ஆசிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக சொத்து சார்ந்த பிரச்சனைகளுக்கு, காரிய தடைகள் இருக்கு, சுபகாரியங்கள் நடக்கா இருக்கு, வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை அப்படிங்கிறவங்க திலாஹோமம் மட்டும் செஞ்சுட்டாங்கன்னா அற்புதங்கள் ஏற்படும். பயன்படுத்திக்கங்க அப்படிங்கிற தகவலை சொல்லிக்கிறேன். ஸோ வரும் சனிக்கிழமை காலை மூணு முப்பத்தி நாலுலேருந்து அஞ்சு முப்பத்தி நாலுக்குள்ள நீங்க அதற்கு அரை மணி நேரத்துக்கு மூணு மணிக்கு எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு கை நிறைய கல்லுப்பு எடுத்து தண்ணியில போட்டு அந்த தண்ணியால தலைக்கு குளிச்சுக்கங்க. குளிச்சதுக்கு அப்புறம் வெட்ட வெளியில போய் ஓப்பன் ஸ்பேஸ்ல கிழக்குல நின்னீங்கன்னா அந்த நேரத்துல விடிவெள்ளி அப்படிங்கிற சூட்சமமான சக்தி சுக்கிரன் எனர்ஜி வெளிப்படும். அதை கையெடுத்து வணங்கி உங்களோட வேண்டுதல், எதுக்காக இந்த சோடசக்கலை விரதம் இருக்கிறீங்க, என்ன மாற்றம் கிடைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, என்ன முன்னேற்றம் அடையணும்னு ஆசைப்படுறீங்க, எது தீர்ந்து காணாம போகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை வாய் திறந்து வானத்தை நோக்கி, கிழக்கை நோக்கி, மேல் நோக்கி இப்படி கையை விரிச்சு கேளுங்க. ஒரு ஐந்து நிமிடங்கள் கேட்டுட்டு அதற்கப்புறம் வீட்டுக்குள்ள வந்து உங்க பூஜை ரூம்லையோ அல்லது நீங்க இருக்கக்கூடிய அறையிலையோ கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து ஒரு தட்டு அல்லது ஒரு வாழை இலை வச்சு அந்த வாழை இலை சென்ட்ரல் நவதானியங்களை பரப்பி சென்ட்ரல்ல ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். ஏற்றி வைத்துக் கொண்டு உங்களோட தேவைகள் என்ன, ஆசைகள் என்ன, அதை எழுதுங்க. ஒவ்வொரு முறையும் நம்மளது எழுதுவோம்ல, இந்த முறை ஒரு ஸ்பெஷல் சொல்றேன். தை அமாவாசை அப்படிங்கிற அன்னைக்கு உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் முந்தின நாளே கேட்டு, நாளைக்கு நான் இந்த பிரார்த்தனை இருக்க போறேன், இந்த தியானம் இருக்க போறேன், உன்னோட வேண்டுதலை இந்த பிரா பிரியாணியில் எழுதித்தான்னு கேளுங்க. உதாரணமா உங்க வீட்டுல பத்தாவது படிக்கக்கூடிய ஒரு பெண் இருந்தாங்கன்னா பத்தாவதுல எத்தனை மார்க் வேணும்னு நினைக்கிற சாமி எழுதித்தான்னு கேளுங்க. உங்க கணவருக்கு பிசினஸ்ல என்ன சக்சஸ் ஆகும்னு கேளுங்க. உங்க கணவருக்கு உயர் பதவிகள் என்ன கிடைக்கணும் அப்படின்னு கேளுங்க. என்ன பணம் வேணும்னு கேளுங்க. சொந்த வீடு வேணும்னு கேளுங்க. அதையெல்லாம் பிரியாணிகளை எழுதி முந்தின இரவே தயார் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த விளக்குக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. அதற்கு பக்கத்துல ஏதோ ஒரு மஞ்சள் நிற இனிப்பையும் பிரசாதமாக தயார் பண்ணி வச்சுக்கிட்டு மனமாற நீங்கள் அந்த தீபத்தை பார்த்து ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. சொல்லும் பொழுது நீங்க என்ன கிடைக்கணும், என்ன மாறணும்னு நினைக்கிறீங்களோ அது வசியமான மாதிரியும் அது கிடைச்ச மாதிரியும் அது நடந்த மாதிரியும் நினைச்சுக்கிட்டே இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த ரெண்டு மணி நேரம் சொல்லணுங்களா குருஜி? கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா அந்த ரெண்டு மணி நேரத்தில் வரக்கூடிய ஒரு சில உயிர் நொடிகள்ல தான் இந்த அற்புதங்களே ஏற்படும். அந்த உயிர் நொடியை நீங்க பயன்படுத்திக்கங்க. ஏன்னா அந்த உயிர் நொடியில தான் உங்களை நோக்கி இந்த பிரபஞ்சம் கண்விழிக்கும். காஸ்மிக்ல பிரபஞ்சத்துக்கிட்ட எதை கேட்டாலும் நமக்கு கொடுக்கும். அதுவும் பிரபஞ்ச நேரத்துல பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டா, சோடசக்கலை நேரத்துல அதை கேட்டா, கேட்டது கேட்டபடியே தரப்படும். சத்தியம் சத்தியம் சத்தியம். நிச்சயமாய் இது உங்களுக்கு மிக விரைவில் நடக்கும். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வழிபாடுகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பிரியாணிகளெல்லாம் புனுகு தடவும் கண்டிப்பா மறந்துட வேண்டாம். வழிபாடுகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த நவதானியங்கள்லாம் எடுத்துட்டு போயிட்டு நான்கு திசையிலையும் தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு வீட்டுக்குள்ள வந்து அந்த இனிப்பை சாப்பிட்டுட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். அதற்கப்புறம் ஓம் ரிங் வசி வசி மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறை ஒரு நோட்டில் எழுதிட்டு உங்களோட கையில ஓம் ரிங் வசி வசின்னு எழுதிக்கங்க. அந்த நாளில் எப்போ பார்த்தாலும் இதை அடிக்கடி பாருங்க. இது போய் உங்களோட மைண்டில், சப்கான்சியஸ் மைண்டில் ஆழமாக பதியும். அப்படி பதியும் பொழுது ஏதோ ஒரு விதத்தில் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வாய்ப்புகளையோ தொடர்புகளையோ சூழல்களையோ ஏற்படுத்தும். அது ஏற்படுத்தும் பொழுது எப்பேற்பட்ட பிரச்சனையும் அவ்வளோதான். எப்பேற்பட்ட பிரச்சனை ஒரு நொடியில போயிடும். பல வருஷ பிரச்சனைகளாக இருக்கலாம், பல வருஷ ஆசைகளாக இருக்கலாம், அதெல்லாம் நடக்குங்க. என் வாழ்க்கையில பல அற்புதங்களை இந்த சோடசக்கலை நேரம் கொடுத்துருக்கு, கொடுத்துக்கிட்டு இருக்கு, கொடுத்து கொண்டே இருக்கும். ஸோ அதனால தான் நான் குபேரரையே பிடிச்ச அற்புதமான வழிபாடுகள் செஞ்சுருக்கேன், உங்களுக்கும் கொடுத்துருக்கேன். பயன்படுத்திக்கங்க. எல்லாம் வல்ல குருவருளும் திருவருளும் சித்தர்கள் அருளும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்ன வேண்டுதலை செய்ய போறீங்க கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நானும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்றேன். அந்த நேரத்தில் நேரடி ஒளிபரப்பில் நான் வர இருக்கின்றேன். கண்டிப்பாக நீங்களும் வாங்க. சேர்ந்து காஸ்மிக் எனர்ஜி கிட்ட கேட்போம். கேட்டால் மனமாற கேட்டால் தருவார்கள். எவ்வளவு தருவாங்க? கோடி கோடியா தருவார்கள், தேடி வந்து தருவார்கள். அதை நீங்கள் நாடி அணுக வேண்டியதுதான். அணுகி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்குமே அந்த அற்புதங்கள் ஏற்பட வேண்டுமென ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனதார பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். வர இருக்கக்கூடிய பிப்ரவரி பத்தாம் தேதி சென்னையில தனிநபர் ஆலோசனை இருக்கு. என்னை தனிப்பட்ட முறையில் நீங்க வந்து சந்திச்சு உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காணலாம். பிப்ரவரி பதினொன்னாம் தேதி கடன் தீர்த்து பணம் பெருக்கி நேர்மையான நியாயமான மன நிம்மதியான வாழ்வை உருவாக்கும் பணவளக்கலை பயிற்சி நடக்க இருக்கு. பிப்ரவரி பதினொன்னு சென்னையில. சென்னை சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய அனைவருமே அந்த பயிற்சிக்கு வாங்க. அந்த ஒரே ஒரு நாள் பயிற்சி உங்க வாழ்க்கையில ஒட்டுமொத்தமா மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். பயிற்சியில் கலந்து கொள்ள என்னை சந்திக்க கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் பெருக வேண்டுமென மனமாற பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.